அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த காலை பொழுதிலே அருணோதயம் with Jesus நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலையிலும் கூட ஒரு சிந்தனை மூலமாய் உங்களை தைரியப்படுத்தும்படியாக நான் விரும்புகிறேன். எனது அருமை சகோதர சகோதரிகளே, வேதத்திலே நாம் பார்க்கிறோம், லூக்கா 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் தொடக்கம் 32ஆம் வசனம் நாம் பார்க்கின்ற பொழுது அழகான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். கெட்ட குமாரன் சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தமாக பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது என்பதை அறிந்திருக்கிறோம். அருமையான ஒரு தகப்பன், ரெண்டு பிள்ளைகள். இளைய மகன் தன்னுடைய தகப்பனுடைய ஆசையெல்லாம் வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் தான் மனம் போன போக்கிலே அந்த பணங்களை வைத்து செலவழித்து இன்பமாக சந்தோஷமாக தன் வாழ்க்கையை கழிக்க ஆரம்பித்தான். சில நாள் சென்ற பின்பதாக எல்லா பணத்தையும் செலவழித்த பின்பதாக சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலை, என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை. அவன் வேலையை தேடுகிறான், வேலை கிடைக்கவில்லை. அவனுக்கு கிடைத்த ஒரு வேலை பன்றி பட்டிகள் இருக்கிற இடங்களிலே, பன்றி மேய்க்கிற இடத்திலே அவனுக்கு கிடைக்கப்பட்ட வேலை. அவனுக்கு அந்த நேரத்திலே சாப்பிடுவது கூட இல்லாத சூழ்நிலையிலே, பன்றிகள் சாப்பிடுகிற சாப்பாடு கூட கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான், என் தகப்பன் வீட்டிலே நான் இப்படி இருக்கிற பொழுது இப்படி நான் இருந்திருப்பேனா, நான் சந்தோஷமா இருந்திருப்பேனே, என் தகப்பன் வீட்டிலே நான் நல்லா இருந்திருப்பேனே, நான் சாப்பிட்டு திருப்தியா இருந்திருப்பேனே என்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை, ஒரு கலக்கம் அவனுக்குள்ளே மீண்டும் நான் தகப்பன் வீட்டுக்கு போக வேண்டும் என்ற ஒரு மனம் திரும்புதல் ஏற்பட்டு விட்டது. சில நாள் சென்ற பின்பதாக தூர தேசத்தில் தன் ஆசையெல்லாம் இழந்து வேதனையோடு கூட இருக்கிற பொழுது அவன் என்ன செய்கிறான், அந்த தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்ட பின்பதாக பன்றிகளுக்கு கொடுக்கிற சாப்பாடு கூட தனக்கு கிடைக்காத அந்த சூழ்நிலையில கூட அவன் உடனே தன் தகப்பன் வீட்டுக்கு போக வேண்டும் என்ற அந்த உணர்வு அவனுக்குள்ளே வந்தது. புத்தி தெளிந்தவனாக தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வருகிறதை நாம் வேதத்திலே கவனிக்கிறோம். எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்றை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய தாய் தகப்பனுக்கு விரோதமாக, அவருடைய அன்புக்கு விரோதமான காரியங்களை செய்துவிட்டு அவர்களை விட்டு தூரம் போகிறார்கள். பெற்றோர்களை வேதனைப்படுத்துகிறார்கள். பெற்றோர்களை கஷ்டத்தை உணராமல் இன்றைக்கு தங்களுடைய இஷ்டப்படி அநேக பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பிள்ளைகள் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அப்படியானால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் ஆயுசு நாட்கள் பெருகத்தக்கதாக உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக.
எனது அருமை சகோதர சகோதரிகளே, இந்த இளைய மகன் தன்னுடைய தகப்பனுடைய ஆசையெல்லாம் அவன் எடுத்துக்கொண்டு தூர தேசத்துக்கு போன பின்பதாக, என்னுடைய மகன் எப்பொழுது வருவான், அவன் எப்பொழுதை நான் காண்பேன் என்று ஏக்கத்தோடு பல நாட்களாக தகப்பன் காத்து கொண்டிருக்கிறார். மகனை கண்ட தகப்பன் அவனை ஓடி அணைத்து முத்தம் செய்து மகனே என்று அணைக்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், அப்பா தகப்பனே, உமக்கு விரோதமாகும் பரத்துக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன் என்று அவன் தகப்பனோடு ஒப்புரவான பின்பதாக மீண்டும் அவனுக்கு விலையேற பெற்ற அங்கியை அவனுக்கு அணிவிக்கிறார்கள். பாதரட்சை கொடுக்கப்படுகிறது, மோதிரங்கள் தரிக்கப்படுகிறது. அன்றைக்கு அந்த வீட்டிலே மகா மகா பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியை அன்றைக்கு அந்த நாளிலே காணுகிறதை நாம் பார்க்கிறோம். எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல காலை பொழுதிலே யாராவது ஒருவர் உங்கள் ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவிலிருந்து தூரம் போயிருக்கிறீங்களா? அந்த ஆண்டவருக்கு வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? இயேசு உங்களை மீண்டும் அழைக்கிறார். அருமையான மகளே, மகனே, என்னிடத்தில் வாருங்கள் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவரோடு நீ இருக்கிற பொழுது உனக்கு சந்தோஷம் உண்டு, உனக்கு சமாதானம் உண்டு. அவரோடு இருக்கிற பொழுது உன் வாழ்க்கையில் எதெல்லாம் நீ எதிர்பார்க்கிறாயோ அந்த எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிக்க நல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் அவரை விட்டு தூரம் போயிருக்கிறீங்களோ, இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை நம்பி அவரிடத்தில் இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து அவர் விருப்பத்தின்படி உங்களை உயர்த்தி வைத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்பா வீட்டில் இருக்கிற பொழுது, பிள்ளைகள் தன் பெற்றோரோடு கூட இருக்கிற பொழுது அதை விட சந்தோஷம் வேற எங்கேயும் இல்லைங்க. ஆனா அருமையான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு அந்த ஆண்டவரின் அன்பை விட்டு நீ தூர போயிருக்கலாம். இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன், இளைப்பாறுதல் தருகிறேன். ஜெபம் செய்வோமாக. மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் உம்மை அறிந்தவர்கள் உம்மை விட்டு உம்மை வேதனைப்படுத்தி தூரம் போயிருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய அன்பிலிருந்து தூரம் போயிருக்கிறாங்க. தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து தூர போயிருக்கிறார்கள். உம்மோடு கூட இருக்கிற உறவிலே விலகினவர்களாக தனிந்து போனவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவரே, ஒருவனும் கெட்டு போகக்கூடாது என்று விரும்புகிற நல்ல ஒரு தெய்வம் நீர் அல்லவா ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலே யாரெல்லாம் விட்டு பிரிந்திருக்கிறார்களோ மீண்டும் அவர்கள் உம்முடைய அன்பிலே உறவாட, உம்மோடு சேர்ந்து சமாதானத்துக்குள்ளே பிரவேசிக்க, சந்தோஷத்துக்குள்ளே வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நல்ல காலை பொழுதிலே யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ, இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ, ஒவ்வொரு வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரட்டும். ஒவ்வொரு வாலிப பிள்ளையுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரட்டும். பெற்றோர்களை துக்கப்படுத்தாதபடி சந்தோஷப்படுத்தி கடவுள் விருப்பத்துப்படி வாழுகிற பிள்ளைகளை மாறும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.